மக்களவை தேர்தலில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் தன்னுடைய வாக்கினை பதிவு செய்ய வந்தபோது அவருடைய ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் வரம்பு மீறி அட்ராசிட்டி செய்து விஜயையும் பொதுமக்களையும் தொந்தரவு செய்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக ரஷ்யா சென்றிருந்த நடிகர் விஜய் ஓட்டு போடுவதற்காகவே இன்று காலையில் விமானம் மூலம் சென்னை திரும்பினார். முன்னதாக நடைபெற்ற 2 தேர்தல்களில் கருப்பு சிவப்பு சைக்கிளிலும் பைக்கிலும் வந்து வாக்களித்து சர்ப்ரைஸ் கொடுத்தார் விஜய். இம்முறை காரில் ரசிகர்கள் புடைசூழ நீலாங்கரையில் இருக்கும் வாக்குச்சாவடியில் தன்னுடைய வாக்கினை செலுத்த வந்தார். விஜயை வாக்குச்சாவடிக்குள் செல்ல விடாமல் அவருடைய ரசிகர்கள் செல்போன் கேமராக்களோடு சூழ்ந்து கொண்டார்கள். அங்கிருந்த போலீசார் போராடி அவரை உள்ளே அழைத்துச் சென்றார்கள். தேர்தல் விதிகளை மீறி நூற்றுக்கணக்கான விஜய் ரசிகர்கள் வாக்குச்சாவடி மையத்தின் வாசல் வரையில் விஜயோடு நடந்து வந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜய் அவர்களை அழைத்து வரவில்லை என்பது உண்மைதான் என்றாலும் விதிகளை மீறி என்னோடு நடந்து வராதீர்கள் என்று ரசிகர்களுக்கு அவர் அட்வைஸாவது கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவே இல்லை. அது மட்டுமல்ல, வாக்குப்பதிவு மையத்தின் 100 மீட்டர் சுற்றளவில் அதிகாரிகள், போலீஸ் தவிர யாரும் செல்போன்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் தேர்தல் விதி இருக்கிறது. அதையும் மீறி நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வாக்கு மைய வாசல் வரையில் போட்டோ வீடியோ எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். இப்படி கண்முன்னே தேர்தல் விதிகளை மீறிய தன்னுடைய ரசிகர்களை விஜய் கண்டிக்கவே இல்லை. மாறாக ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டேன் என்று ட்விட்டரில் மட்டும் பதிவு போட்டிருக்கிறார். ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு நீலாங்கரை வாக்குச்சாவடிக்கு வந்த பொதுமக்களுக்கு உங்கள் ரசிகர்கள் ஆரவாரம் போட்டும் தள்ளுமுள்ளு செய்தும் தொந்தரவு செய்தார்களே விஜய், அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா என்கிற கேள்வியில் நியாயமில்லாமல் இல்லை. அது மட்டுமல்ல, ரஜினி, கமல் தொடங்கி அனைத்து நடிகர்களும் வாக்காளர்களோடு வாக்காளர்களாக வரிசையில் நின்று அடக்கமாக ஓட்டு போட விஜயோ ஆரவாரமாக புழுதி கிளப்பி வரிசையில் காத்திருந்த பொதுமக்களை தாண்டி சென்று நேரே வாக்களித்தார். இவ்வளவு கூட்டமும் தள்ளுமுள்ளும் இருக்கும் போது எப்படி சார் வரிசையில் நிற்க முடியும்? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடாதான்னு சிலர் முட்டுக் கொடுக்கலாம். ஆனால் அங்கே பிரச்சனை செய்ததே விஜயின் ரசிகர்கள் தானே. அது மட்டுமல்ல, விஜய் ஓட்டு போட வருவதற்கு புஸ்ஸி ஆனந்த் ஏன் ஆட்களோடு வந்து அலப்பறை கொடுக்கிறார் என்கிற கேள்வியும் எழுகிறது. இதையெல்லாம் கவனித்து ரசிகர்களுக்கு புத்திமதி சொல்லி கட்டுப்பாட்டோடு வைக்கவில்லை என்றால் சினிமா ஸ்டைல் மாஸ் காட்சிகளுக்கு விசிலை பறக்கவிடும் கூட்டம் விஜயின் மரியாதையையும் பறக்கவிட்டுவிடும் என்றும் விஜய் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள் அரசியல் சீனியர்கள்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.